శ్రీ పన్నగాద్రివర శిఖరాగ్రవాసునకు పాపాంధకార ఘన భాస్కరునకు ఆపరాత్మ.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பெறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோம். ஓம் கஜானனம்
அவர் எங்க மகாலட்சுமி இருக்காரா?
பூதகணாதிபதி கபித்த ஜம்பு பலசார பசிதம்
இல்லை எப்படி போயிட்டோம்.
உமாசூதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வரர் பாத பங்கஜம். கோவிலிருந்து தீபம் கொண்டு வந்து முதல் விளக்கை ஏற்றவும். அதனைத் தொடர்ந்து எல்லோரும் தீபம் ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றும் போது ஓம் ஒளி வளர் விளக்கே போற்றி என்று சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும்.
சூடத்தை வச்சு அந்த விளக்கு ஏற்றிருங்க. ஒளியும் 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 அமைத்து தந்தது பாப்புவன் சர்வீஸ். இல்லை
கையில சுடுது.
அவருக்கு
தீப்பெட்டி அதுல சார்லோட இந்த மாதிரி.
ஒரு ஜோடம் போடணும். என்ன
நல்லா இருக்குமா?
மெதுவாக கொண்டு போயிரு.
திரி ராந்திரா ஏ குலச திரி இருந்தா ரெண்டு மூணு எடு.
ஆ
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
சுண்டல் அவர் பார்த்துட்டு வாசல்
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
அப்பளம் பொரிக்கிறதுக்கு பாத்திரம் நேரம் சக்கரை பொங்கல் எடுத்து இது முடிஞ்சிருந்தேன் இப்போ அப்படின்னா சரி அப்ப இதை கழுவி போட்டுருந்தேன், பொரிச்சு போட்டுரு, போட்டு மூடி வச்சிருந்தேன் அப்படின்ட்டு.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
அவரே அவிக்க சொல்லிட்டீங்கள. சுண்டை
ஆமா
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஊதுபத்தி கொளுத்தி வைக்கவும். பிரார்த்தனை கேட்டு ஆதி பராசக்தி அம்பிகையே, நாங்கள் ஏற்றி வழிபடும் இந்த திருவிளக்கிலும்
என்ன பண்ணணும்னா
எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி எங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும்
எங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் தந்தருள்வாயா.
தந்தருள்வாயாக. சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது,
கொண்டு வர மாட்டேங்கிறேன்.
பல்லக விளக்கது பலரும் காண்பது,
நீங்கள் ஆதி காலத்து மைக் செட்டை வச்சுருக்கீங்க.
பலமும் காண்பது
நல்லக விளக்கது நமச்சிவாயே.
நல்லது விளக்கே நம சிவாய.
பலூன் வேறையா? பலூன் வேற வெடிக்க போட்டு.
பலூன்லாம் வெடிக்கிற மாதிரி கட்டிருக்கீங்கல்ல?
ஓம் விக்னேஸ்வராய நம.
அப்படியே லைட்டாக உள்ள அப்படியே ஃபுல்லாக வெளியே எடுத்துட்டு
ஓம் ஞான விநாயகே நம.
சும்மா லைட்.
ஓம் ஞான விநாயே நம.
டச் பண்ணால் தான் வெள்ளை கலர் வரும் போல.
ஓம் சித்தி விநாயகே நம.
ஓம் சித்தி விநாயே நம.
ஓம் புத்தி விநாயகே நம.
சின்ன பையன் உனக்கு
ஓம் சித்தி விநாயே நம.
ஓம் ஓம்கார ரூபாயே நம.
ஓம் ஓங்காரமே நம.
சர்வ மங்கள மாங்கல்யே
சர்வ மங்கள மாங்கல்யே
எல்லாரும் எல்லாரும்
சிவ சர்வார்த்த சாதிகே
சொல்லு.
சர்வ சாத்திய சாதிகே
சரண்யே திரையம்பகே கௌரியே
சர்வே
நாராயணனே நமஸ்துதே.
நாராயணனே நமஸ்தே.
சித்தி சித்தி விநாசானம்
சித்தி சித்தி நாகாகம்
சக்தி பூதே சனநனியே
சக்தி சனகே
ஏ சொல்லுங்க. ஏ சிரிக்கிறீங்க.
குணாந்தரையே குணமணியே
வேற மாதிரியா? அது எங்க ஊர்ல வேற மாதிரி. எப்படி தெரிய மாட்டேங்கோ.
குணசேயே குணமணியே
அதான் அவங்க சொல்றதை எப்படி சொல்லுங்க.
நாராயணனே நமஸ்துதே.
நாராயணனே நமசூதே.
நாராயணனே நமஸ்தே.
சரணாக தீனார்த்த
பூஜைய
சரணாகே
சர்வயாதி ஹரிதேவி
தலையவே காணும்.
சர்வவியாதி ஹரேதி
நாராயணனே நமஸ்துதே.
சொல்லுங்க சொல்லுங்க. நாராயணன்
நாராயணனே நமஸ்தே. விளக்கே காமாட்சி தாயாரே,
பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு
பசுமான் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு
குளம்போல் எண்ணெய் விட்டு
ஒயரை பார்த்துக்கண்ணா, ஒயரை.
ம்
கோலமுடன் ஏற்றி வைத்தேன்.
குளமுடன் எண்ணெய் விட்டு கோணமுடன் ஏற்றி
விளக்கு எந்தன் குடி விளங்க
ஏற்றினேன் குடிவிளக்கே எந்தன் குடிவிளங்க.
மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன்.
மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவே கண்டுழைந்தேன்.
மாங்கல்ய பிச்சை மடி பிச்சை தாருமம்மா,
மாங்கல்ய பிச்சை மடி பிச்சை தாருமம்மா.
சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாருமம்மா,
சந்தான பிச்சையுடன் தரங்களும் தாருமம்மா.
பெட்டி நிறைய பூசணங்கள் தாருமம்மா,
பெட்டி நிறைய புஷ்பங்களும் தாருமம்மா.
நல்லா இருக்கு.
பட்டி நிறைய பால் பசுவை தாருமம்மா.
பட்டி நிறைய பால் பசுவை தாரும். தேவி
ஜெய் ஜெய் தேவி ஜெய ஸ்ரீ தேவி,
ஜெய ஜெய தேவி ஸ்ரீ தேவி
ஜெய் ஸ்ரீ தேவி ஜெய் ஜெய் தேவி.
ஜெய் ஸ்ரீ தேவி ஜெய ஜெய தேவி.
ஜெய் ஸ்ரீ தேவி ஜெய் ஜெய் தேவி.
ஜெய் ஸ்ரீ தேவி ஜெய ஜெய தேவி.
ஜெய் ஸ்ரீ தேவி ஜெய் ஜெய் தேவி.
கிஃப்ட் தான் பேக் பண்ணி தான் நல்லா இருந்திருக்கும்.
ஜெய் ஜெய் காளி ஜெய் ஸ்ரீ காளி.
நேரமே இல்லை. நேற்று ரெண்டு மணி ஆகிட்டு, அதுக்கு மேலே எங்கே பேக் பண்ண?
ஜெய ஜெய காளி.
ஜெய் ஜெய் காளி ஜெய் ஸ்ரீ காளி.
இன்னைக்கு காலையில் சீக்கிரம் தெரிஞ்சா பண்ணியிருக்கலாம்.
ஜெய ஜெய காளி ஜெய ஸ்ரீ காளி.
ஜெய் ஜெய் காளி ஜெய் ஸ்ரீ காளி.
ஜெய ஜெய காளி
பாக்ஸ் எட்ட தானே எல்லாம் பார்க்கணும். என்ன இவ்வளவு பெருசு?
ஓம் ஓம் காளி ஜெய் ஜெய் காளி.
ஓம் ஓம் காளி ஜெய் ஸ்ரீ காளி.
ஓம் ஓம் காளி ஜெய் ஜெய் காளி.
ஓம் ஓம் காளி ஜெய் ஸ்ரீ காளி.
ஓம் ஓம் காளி ஜெய்
எத்தனை வந்திருக்கேன், வெளியே உட்காந்துட்டு இருந்தானுங்களே.
போயிட்டானு.
ஜெய் காளி.
பார்த்தானுங்க என்னைய, நான் கூப்பிடுவாங்கன்னு பார்த்தானுங்க, நான் கண்டுக்கல.
ஓம் ஓம் காளி ஜெய் ஸ்ரீ காளி.
ஆ,
ஜெய் ஜெய் துர்கா ஜெய் ஸ்ரீ துர்கா.
வைக்கலாம். அதுல ஒரு லைன் போடலாம்.
ஜெய ஜெய
லைன் போடலாம். இதுலயும் லைனை கட் பண்ணா இன்னொரு லைன் போடலாம். இந்த கம்பை ஒட்டாம கொஞ்சம்
ஜெய் ஜெய் துர்கா ஜெய் ஸ்ரீ
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
முன்னாடி போனோம்னு
துர்கா.
ஜெய ஜெய துர்கா ஜெய ஸ்ரீ துர்கா.
வைங்களேன், இன்னொரு லைன் போட்டு அதில் எடுத்து அப்படியே முன்னாடி வரும்.
ஏல அவனை கூப்பிடாத.
துர்கா ஜெய் ஸ்ரீ துர்கா.
இது வந்து இவ்வளவு இடம் தேவையில்ல, ஒரு ஒரு ஆள் நடந்து போற மாதிரி போட்டு
ஜெய ஜெய துர்கா ஜெய ஸ்ரீ துர்கா.
ஜெய் ஜெய் சக்தி ஜெய் ஸ்ரீ சக்தி.
இது ஒரு ஸ்டெப் முன்னாடி வந்துச்சுன்னா அது ஒரு முட்டி முன்னாடி வரும். அது ஒரு ஸ்டெப் அப்படி இன்னொரு ஸ்டெப் வரும்.
ஜெய ஜெய சக்தி ஜெய ஸ்ரீ சக்தி.
ஜெய் ஜெய் சக்தி ஜெய் ஸ்ரீ சக்தி.
ஜெய ஜெய சக்தி.
ஸ்வாக.
ஓம் காளியே சுவாக.
ஓம் பிரம்மனே ஸ்வாக.
இல்லை, அடுத்த ஒரு ரவுண்டு உள்ள போய்க்க லைட்டா.
ஓம் பிரம்மனே சுவாக.
அடுத்த ஒரு ரவுண்டு என்ன முதல்ல பார்த்துக்க.
போகணும், அவ்வளோதான் முடிய போகுது.
முடியாதுல இப்போதைக்கு
மணி ஒம்பதே கால், மணி எட்டே கால்லாம் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா?
நமக்கு. இல்லை, சாப்பாட்டுக்கு வாளிக்கெல்லாம் ரெடி பண்ணி வைங்க.
நான் என்னைக்கு ஒரு ரவுண்டு போயிட்டேன்.
யாரு
ஆ,
எல்லாம் வெட்டி வச்சிட்டாங்க, மாஸ்டரே வெட்டி வச்சுட்டாங்க.
இல்லை, பூஜை காட்டிட்டாங்க, முடிக்க சொல்லல.
நான் போன வருஷம் தான் போனேன். ஆமா, நான் இல்லை போன வருஷம் வந்தாருல்ல.
அதுதான் காதில் ஓதுங்க, முடிக்க சொல்லு, முடிக்க சொல்லுங்க. இந்த விளக்க ஆட்டவே இல்லை, அந்த சூடம் கொளுத்துறது.
அது கடைசியில் ஃபைனல்.
சோபியாக்கா பார்த்து பண்ணி விடுங்க டக்குனு.
தீபாரதனை பாடல்.
ஆ, தீபாரதனை பாடலாம்.
ஸ்ரீமாத்ரே நம.
ஓம் சர்வ பூரண புஷ்டாயே நம.
ஓம் சர்வபுத்திராயே நம.
ஓம் மகாசக்தியே நம.
ஓம் மகாசக்தியே நம.
ஓம் பவானியே நம.
ஓம் பவானியே நம.
ஓம் பக்தி பிரியாவே நம.
ஓம் பக்தி பிரியாவே நம.
ஓம் சாம்பவியே நம.
ஓம் சாம்பவியே நம.
ஓம் நிர்மலாயே நம.
ஓம் நிர்மலாயே நம.
ஓம் சாந்தாயே நம.
ஓம் சாந்தாயே நம.
ஓம் நித்ய முக்தியாயே நம.
ஓம் நித்யபுஷ்டாயே நம.
ஓம் வித்தவாகையே நம. ஓம் பாபநாசினியே நம.
ஓம் பாவநாசினே நம.
ஓம் வேதநாசினியே நம.
ஓம் வேதநாசினே நம.
ஓம் சர்வேஸ்வரியே நம.
ஓம் சர்வஸ்ரீயே நம.
ஓம் சர்வ மந்திரிய ஸ்வரூபிணியே நம.
ஓம் சர்வ நம.
ஓம் மனோன்மணியே நம.
ஓம் மனோன்மணியே நம.
ஓம் மகேஸ்வரியே நம.
ஓம் மகேஸ்வரியே நம.
ஓம் கல்யாணியே நம.
ஓம் கல்யாணியே நம.
ஓம் ராஜராஜேஸ்வரியே நம.
சிவந்தி
ஓம் ராஜராஜேஸ்வரியே நம.
ஓம் பாலாயே நம.
ஓம் பாலாயே நம.
ஓம் தர்மவர்த்தினியே நம.
ஓம் தர்ம பத்னியே நம.
ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகையே நம.
ஓம் லலிதாம்பிகையே நம.
இந்த லாஸ்ட்ல அவங்க அங்கதான்.
சில மலர்களை கையில் எடுத்து நெஞ்சோடு வைத்து மந்திரம் சொல்லிடவும். ஓம் நானாவித மந்திர பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
மந்திர பரிமள பத்திர புஷ்பாணி சமஸ்தபாணி.
எல்லோரும் இருகரம் கூப்பி திருவிளக்கில் சுடர்விடும் ஒளியை நோக்கி அம்பிகையை மனமாற நினைத்து நூற்றி எட்டு போற்றிகளை ஓத வேண்டும். கண்கள் திருவிளக்கிலும் மனம் அம்பிகையிலும் நிலை பெற்றிருக்க வேண்டும். தருவாய் போற்றி,
பொன்னும் மெய்ப்பொருள் தருவாய் போற்றி.
போகமும் திருவும் உணர்வாய் போற்றி, முற்றம் அறிவு ஒளியாய் போற்றி, மூன்று உலகம் நிறைந்திருந்தாய் போற்றி,
மூன்று உலகம் நிறைந்திருப்பாய் போற்றி.
வரம்பில் இன்பமாய் மலர்ந்தாய் போற்றி,
பரந்தி இன்பமாய் வளர்ந்தாய் போற்றி.
இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி,
இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி.
ஈரேல் உலகம் ஈந்தாய் போற்றி,
ஈரே உலகம் ஈந்தாய் போற்றி.
பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி,
எந்த பெருக்காய் பொழிந்தாய் போற்றி.
பேரருள் கடலாம் பொருளே போற்றி,
பேரருள் கடலாம் பொழிந்தாய் போற்றி.
முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி,
முடிவில் ஆற்றாய் உடையாய் போற்றி.
மூன்று உலகம் தொழுதாய் போற்றி,
மூன்று உலகம் தொழுதாய் போற்றி.
அளவிலா செல்வம் தருவாய் போற்றி,
அளவிலா செல்வம் தருவாய் போற்றி.
ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி,
ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
ஓமெனும் பொருளாய் உள்ளதாய் போற்றி,
ஓமன் பொருளாய் உள்ளதாய் போற்றி.
இன்பெடுத்து இன்பர் எந்தாய் போற்றி, மங்கள நாயகி மாமணி போற்றி,
மங்கள நாயகி மாமணி போற்றி.
வளமை நல்கும் வள்ளியே போற்றி,
வளமை மல்லியே வைத்தே போற்றி.
அறமலர் நாயகி அம்மையே போற்றி,
அலமலர் நாயகி அம்மையே போற்றி.
மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி,
மின்னலூர் அம்மையார் விளக்கே போற்றி.
மின்னொளி பிரம்பாய் வளர்ந்தாய் போற்றி.
மின்னொளி விளக்காய் வளர்ந்தாய் போற்றி.
தையல் நாயகி தாயே போற்றி.
தையல் நாயகி தாயே போற்றி.
தொண்டர் அகத்தமர் தூய்மை போற்றி.
தொண்டர் அகற்ற தோன்மை போற்றி.
முக்கண் சுடரின் முதல்வி போற்றி.
முத்த சுடரே முதல்வி போற்றி.
ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி.
ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி.
சூலமணியே சுடரொளி போற்றி.
சூழாய் மணியே சுடர்மணி போற்றி.
இருளொழித்து இன்பம் ஈவாய் போற்றி.
இருபொழித்து இன்பம் இருநாய் போற்றி.
தூண்டு சுடரனை ஜோதி போற்றி.
பூண்டு சுடரண ஜோதி
போற்றி.
விளக்கே போற்றி.
உணர்வு சுடர்ந்தோர் விளக்கே மனமரும் உணர்னை விளக்கே போற்றி.
போற்றி. மணமலர் புலர்காய் விளக்கே போற்றி.
உயிரெனும் திரிமயக்கும் விளக்கே போற்றி. விளக்கே போற்றி.
நோக்குவார்க்கு எரிபொருள் விளக்கே போற்றி.
ஆதியாய் நடுமாகும் விளக்கே போற்றி.
ஆரியா விளக்கே போற்றி.
அளவிலா அருள்மாகும் விளக்கே போற்றி.
அளவிலா ஜோதியாய் உணர்வாய் விளக்கே போற்றி.
போற்றி. இல்லை பொருந்த ஜோதி போற்றி.
கற்பனை கடந்த ஜோதி போற்றி.
அற்புத கோல விளக்கே போற்றி.
எல்லாமே பெரிய கேமராமேனா இருக்கியாப்பா?
அற்புத கோல விளக்கே போற்றி.
எனக்கு புரியுதா என்ன? புரியாது.
அருமறை சிறப்பு விளக்கே போற்றி.
அருமறை திறந்த விளக்கே போற்றி.
வித்தர வியோம விளக்கே போற்றி. முப்புடன் நடஞ்சை விளக்கே போற்றி.
அவளை மட்டும் எடு.
உருகுவோர் உள்ளத்து ஒளியே அமர்ந்தாய் போற்றி.
சரி, எடு எடு எடு.
ஆதன முடிமேல் அமர்ந்தாய் போற்றி.
ஏகமாய் நடஞ்சை எம்மான் போற்றி.
வேகமாய் நடந்தாய் எம்மாள் போற்றி.
ஊழி ஊழி உள்ளோய் போற்றி.
ஊழி எத்திக்கும் துணியே
தாய் போற்றி.
கட் பண்ணாம
மொத்தமாக எல்லாத்துக்கும் போட்டிருக்காரு.
கட் பண்ண வேண்டியதானே?
சளி சளி வலி சளி வலி வலி.
மணி மணி அடிங்க.
இங்கே தான் அடிக்காங்க. ஏன் நவுண்டுக்க நவுண்டுக்க.
கற்பூர நாயகியே கனகவல்லி.
கற்பூர நாயகியே கனகவல்லி.
காளி மகமாயி கருமாரியம்மா.
காளி மகமாரி கருமாரியம்மா.
பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா.
பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா.
பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா. இக்கோல வேதவல்லி விசாலாட்சி, கிளிகோல மாமதுரை மீனாட்சி,
என்ன வெத்தலையில தட்டி வச்சேன்னு
கோவில் நாணமிட்டு இங்கு தாயே,
இவ்வளோ பாரு, பாயசத்தை காலி பண்ணிட்டு இருக்கா பாரு.
எண்ணெய்லாம் வடிச்சு எல்லாம் எடுத்து வச்சதுக்கப்புறம் தேங்காய் வடிச்சு.
சுடராக வாழ்விப்பாய் என்ன நீயே.
சுடராக வாழ்விப்பார் என்ன நீயே.
இங்க எப்படி இங்க எப்படி இங்க எப்படி சின்னதெல்லாம் எப்படி இப்படி ஆ இங்க எப்பவும் போல
அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி,
தாயே மகமாரி
பண்ணாங்க.
சாப்பாடு எல்லாம் உள்ள படம் போட்டு தானே வட்டி பண்ணுவா பூஜை.
கருமாரியம்மா,
சாப்பாடு படப்பு கிடையாது, படப்பு கிடையாது இல்ல சாப்பாடு சாப்பாடு படப்பு கிடையாது இல்ல
கண்ணிரண்டும் முன்னதுவே காண வேண்டும்.
என்ன சாப்பாடு?
சாப்பாடு கிடையாது இல்ல.
காண வேண்டும்.
உப்பு உப்பு பார்த்துருப்பாங்கல்ல.
அம்மா காலிரண்டும் முன்னதையே காண வேண்டும்.
அம்மா காலிரண்டும் முன்னிலையை காண வேண்டும்.
கண்ணனைக்கும் நாவுனையே பாட வேண்டும்.
கண்ணனுக்கே நான் உன்னை பாட வேண்டும்.
பக்தியோடு கையுனையே கூட வேண்டும். எண்ணமெல்லாம் முன்னினைவே ஆக வேண்டும்.
இப்போ தான் தெளிவாக இருக்கு.
எண்ணமெல்லாம் முன்னிலையே ஆக வேண்டும்.
கிச்சனும் தெளிவாக இருக்குண்ணே.
இருப்பதெல்லாம் உன்னுடனே ஆக வேண்டும்.
எத்தனை நிமிஷம் எடுத்துருக்கோம் மொத்தம்? மொத்தம் எத்தனை நிமிஷம் எடுத்திருக்கோம்?
இருந்ததெல்லாம் முன்னுடனே ஆக வேண்டும்.
ஆறு நாலு.
சரி, நம்ம கிஃப்ட் எடுக்கிறது மட்டும் எடுத்துக்கலாம்.
மண்ணளக்கும் சமயபுர மாரியம்மா,
கிஃப்ட் கொடுக்குறோம்.
மண்ணளக்கும் சமயபுர மாரியம்மா,
சைலண்ட் பார்த்தியா?
மக்களுடைய குறைகளே தீரும் அம்மா.
வருவோம் பக்கத்துல.
மக்கள் எல்லாம் குறைகள் எல்லாம் தீரும் அம்மா.
நமது அயராது வேலைக்கும் பச்சை கிளி அவருக்கு போட்டுக்க பேண்ட் சட்டை போட்டு கொடுத்து.
அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி,
எடிட் பண்ணுவோம். அதை
வலி வலி வலி.
காளி மகமாயி கருமாரியம்மா,
எடிட் பண்ண சொல்கிறேன். இதை
நெற்றியினில் குங்குமமே நிறைய வேண்டும்.
நெற்றியிலே குங்குமமும்
எடிட் பண்ணி ஸ்டேட்டஸ் போட்டுருவோம்.
நெற்றினில் திருநாமம்
பேண்ட்
ஏன் ரெண்டு
நிலவ வேண்டும்.
சட்டை வாங்கி கொடுத்து, புல்லட் வாங்கி கொடுத்து,
நெற்றியிலே திருநாமம் திலக
உன்னை வச்சு ஒரு வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டோம்.
கற்றதெல்லாம் மேன்மேலும்
என்னது
நைட்டு எடிட் பண்ணி போடுவோம்.
பெருக வேண்டும்.
திரும்பல.
கற்றதெல்லாம் மேன்மேலும் பெருக வேண்டும்.
அங்கே போ.
என்ன வச்சிருக்கியா?
கவிதையிலே உன்னாமம் வாழ வேண்டும்.
அதெல்லாம் அதுக்கு ஒரு ஆள் ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
கவிதையிலே உன்னாமம் நாட வேண்டும்.
வெள்ளம்
இஷ்டமெல்லாம் நீடூழி வாழ வேண்டும்.
எவனாட்டும் உள்ள அலையதான பாருங்க.
இஷ்டமெல்லாம் நீடூழி வாழ வேண்டும்.
எத்தனை நேரம் பார்த்தாலும் திரும்ப போயிட்டு வந்தாலும் போயிட்டு வரணும்.
ஜோதியிலே நீ இருந்து ஆள வேண்டும்.
ஜோதியிலே நீ இருந்து ஆள வேண்டும்.
என்கிட்ட என்னமோ வாங்கணும்,
மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா?
ஒரு வருஷம் நெய் கொடுத்து நெய் ஊற்றணும்ல, நெய் கட்டி ஆயிட்டு.
மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா?
அது என்ன செஞ்சிருக்கணும், முதல்ல நம்ம உருக்கிருக்கணும்.
மணி மீது பிள்ளை என்னை தள்ளலாமா?
அடுப்புல சூட்ல வச்சு லைட்டா பண்ணியிருந்தோம் வைங்களேன், அது ஃபர்ஸ்ட் வருஷம் தெரியல.
தண்ணீரில் பிள்ளையனை தள்ளலாமா?
அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி,
நெய் போட்டா இன்னும் நல்லா இருக்கும். அப்படிதானே?
கற்பூர நாயகியே கனகவல்லி,
என்ன
காளி மகமாயி கருமாரியம்மா,
தாயே மகமாரி கருமாரியம்மா, தாயே மகமாரி கருமாரியம்மா.
அடுத்த வருஷம் ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா பண்ணணும். குழுக்கள் பிரைஸும் கொடுத்துட்டு
எக்ஸ்ட்ரா பண்ண குழுக்கள் பிரைஸ்
எங்களின் ஜோதி நீயேதான்,
இங்க பாரு, தின்னுட்டு இருக்காங்க.
அவன் காலி பண்ணிட்டாத. அது பாரு பாயசத்தை
தினகர ஜோதி நீயேதான்,
சாப்பிடலாம். அந்த சாமியை ஊட்டுறா.
சாமிக்கு ஓட்டுறதுக்கு அவன் அவன் ஓட்டிக்கிட்டால.
அக்னி ஜோதி நீயேதான்,
இது
சுமங்கலி பூஜை மாட்டாங்க.
சந்திர ஜோதி நீயேதான்,
கல்யாணம் முடியாதவங்க எப்படியும் கல்யாணம் முடியாதான் போதும் அப்படின்னு போது தோரணங்கன்னா பெரிய
கற்பூர ஜோதி நீயேதான்.
கற்பூர ஜோதியே நீயேதான்.
ஜெயராந்தா
சரி, வீடியோ வீடியோ எடிட் பண்ணி.
ஆதிலட்சுமியே நம.
ஓம் ஆதிலட்சுமியே நம.
ஓம் சந்தானலட்சுமியே நம.
ஓம் சந்தான லட்சுமியே நம.
ஓம் ஆனந்த சர்விணியே நம.
ஓம் ஆனந்த சக்தியே நம.
ஓம் அகிலாண்ட நாயகியே நம.
ஓம் அகிலாண்ட நாயகியே நம.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே நம.
திரும்ப.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே நம.
ஓம் பிரம்மியே நம.
ஓம் பிரக்ஞே நம.
ஓம் பரமாத்மாயே நம.
ஓம் பரமாதாயே நம.
ஓம் பத்மலாயே நம.
ஓம் பத்மாயே நம.
ஓம் பத்மாயே நம.
ஓம் பத்மாயே நம.
ஓம் தன்யாயே நம.
ஓம் தன்யாவே நம.
ஓம் பிரம்மையே நம.
ஓம் பிரம்மாயே நம.
ஓம் நித்ய புஷ்பாயே நம.
ஓம் நித்ய புஷ்பாயே நம.
ஓம் தீபதாயே நம.
ஓம் தீபதாயே நம.
ஓம் வசுதாயே நம.
ஓம் வசுதாயே நம.
ஓம் வசுதாரிண்யே நம.
ஓம் வசுதாரிணியே நம.
ஓம் கமலாயே நம.
ஓம் தகல என்று சந்திரன் கொண்டாடுவோம்.
இந்து சக்தி வாழ்கவென்று சந்ததம் கொண்டாடுவோம். சர்வ
சப்பாத்தியா?
கண்களை மூடி இருதய தாமரை மேல் அம்பிகை வீற்றிருப்பதை காண்க. கீழ்வரும் பிரார்த்தனையை கேட்டு சொல்க. ஓம் சர்வே பவந்து சுகினக.
ஓம் சர்வே பந்து
சர்வ சந்தி நிராமய.
சர்வே சந்தி நிரமய.
சர்வே பத்ராணி பஷ்யந்து.
சர்வ பத்ர பஸ்தந்தே.
மா கச்சி துக்கப பவேது மே. எல்லோரும் சுகமாக வாழ்க.
எல்லோரும் சுகமாக வாழ்க.
எல்லோரும் நோயிலும் துன்புதா இருக்க வேண்டும்.
ஒருவரும் துன்புறாய் இருக்க வேண்டும்.
ஓம் அசோதமா
ஓம் அசோகதா சத் சமேத தமசமா
சத்கமய தமோசோமா ஜோதிர்கமய
விரோதி கமய விருத்தியோமா அமிர்தம் கமய.
மிருத்யோமா அமிர்தம் கமய.
கீழே போட்டுறாதடா டேய்.
பொய்யிலிருந்து என்னை மெய்மைக்கு வழி நடத்துவாயாக.
பொய்யிலிருந்து என்னை மெய்மறச்சி நடத்துவாயாக.
அஞ்ஞான இருளிலிருந்து ஞான ஜோதிக்கு வழி நடத்துவாயாக.
அஞ்சார இருளிருந்து ஞான ஜோதிக்கு வழிநடத்துவாயாக.
என்ன இது
மரணத்திலிருந்து மரணமில்லா. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ண பூர்ண முதச்சியே
ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ண பூர்ணமித்யே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய
பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவ வசிஷ்யதே. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.
இறைவன் பூரணமானவர்.
இறைவன் பூர்ணமானவர்.
இந்த உலகம் பூரணமானது.
இந்த உலகம் பூர்ணமானது.
பூரணமான இறைவனிலிருந்தே
பூர்ணமான இறைவனிடத்திலிருந்து
பூரணமான இந்த உலகம் தோன்றியுள்ளது.
பூர்ணமான இந்த உலகம் தோன்றியுள்ளது.
வான்முகில் வாழாது பெய்க,
வான்முகில்
வெயிட் வெயிட்.
மலைவளம் சுரக்க,
மலவளம் ஒரு முறை அரசன் செய்ய
குறைவில்லாதறங்கள் ஓங்க,
குறைவில்லார் தன்னர் உச்ச விநாயகர்
ஆசாய சத்யா தீபம் நமோ நமக.
சத்யா தீபம் நமோ நமக.
இரண்டு நிமிடம் தியானம் செய்க.
மூணு பேர் வெளியே நில்லுங்க, வாங்களே.
ஓம் ஹம் ஹம் தத் சத் என சொல்லி தியானத்தை நிறைவு செய்க.
அதான் அந்த பக்கம் இருக்குல்ல ஆறு பேர். அப்பா வெள்ளை வேட்டி கட்ட நல்ல வெள்ள.
ஓம் ஹம் தத் சத்.
சப்பாத்தி சப்பாத்தி சுட்டு வச்சுக்கலாம் சுட சுட.
பின் சுடர்விடும் தீபங்களை மலரால் நிறுத்தி பிரசாதங்களை அவரவர் கொள்ளவும்.
ஓகே, இன்னொன்று தர மாட்டோம்.
சர்வ மங்களங்களும் உண்டாகும். அர்ச்சனை செய்த மலர்களை காலால் மிதிக்காமல் நீர்நிலைகளிலோ சுத்தமான இடங்களிலோ போடவும்.
எல்லாருக்கும் ஆக் பாஸ் பழைய சாப்பாடுலாம் போட்டு வச்சு காலைல காலைல சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். ஓகே, ஆ கரெக்ட்.
தீர்த்த ஜலத்தை கால் மிதிப்படாத இடத்தில் கொட்டவும். ஆதி பராசக்திக்கு ஜெய்,
அப்பா
கோ மாதாவுக்கு ஜெய், கங்கா மாதாவுக்கு ஜெய், துர்கா மாதாவுக்கு ஜெய், பாரத் மாதாவுக்கு ஜெய்,
ம் பாரத் மாதா.
சனாதன இந்து தர்மத்திற்கு ஜெய்.
ஏன் சரி, சன் டிவியில் வராது. ஓகே, கிஃப்ட் கொடுத்ததுக்கு சாட்சியாவது மூஞ்சி காட்டுங்க. வீடியோ. ஏ தம்பி எவ்வளோ கொஞ்சம் எவ்வளோ அப்பாவுக்கு ரெண்டு கொடு. ஏழை குட்டி பையா ஆக் பாக்ஸ். இங்கே இங்கே இல்லை இங்கே இல்லை. விளக்க வச்சிருங்களுக்கு
ஐ மக்களே.
விளக்கு வச்சிருங்க கூட டோக்கன் எக்ஸ்ட்ரா இருந்தால் அடுத்து கொடுத்துக்கலாம்.
ஆமா.
இதை வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நிறைய இருக்கு.
எல்லாம் ஓப்பன் பண்ணியாச்சு. ஐயோ ஆரம்பிச்சிட்டாங்க. வேற வேற ஏ, இருங்க இருங்க, செக் பண்ணிடுவோம்.
ரைட்டு.
இ- வேற வேற வைங்க வைங்க.
சரி.
ஐயோ சொத்துட்டோம்.